பர்சன்டேஜ் நீங்கள் உங்கள் லாபத்தில் உங்கள் லாபத்தில் பாதி பங்கு கஸ்டமருக்கு போகணும். லாபத்தில் பாதி பங்கானா அது பாதி பங்குன்னா நான் இந்த லாஸ்ட்டாக அந்த பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் சொல்கிறேன். அந்த அஞ்சு பர்சன்டேஜ் இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் இருக்குது, அது எனக்கு அந்த அத்தனை பர்சன்டேஜ்னால் அதில் ஒரு லட்சம் கஸ்டமருக்கு அப்படி கிடையாது. குறைஞ்ச அளவு நீங்கள் எவ்வளோ லாபம் வந்தாலும் சரி, குறைஞ்ச அளவு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் இருபத்தஞ்சி ரூபா கஸ்டமருக்கு எடுத்து வைங்க தனியாக. அவ்வளோதான் கான்செப்ட். அப்புறம் நிறையா ஆஃபர் பண்ணும்போது அவங்க உங்களை நோக்கி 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 வருவாங்க. வந்த கடைசியில் அதுக்குண்டான நிறையா சேமிப்புகளை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு தீபாவளி, பொங்கல் இந்த ரெண்டுக்குமே ஒரு ஈவெண்ட்டை மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுங்கள். ஒரு விளையாட்டு, குழந்தைகளுக்கு விளையாட்டு, சரிங்க, பெரியவங்களுக்கு விளையாட்டு. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பத்தாயிரரூவா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, மாதமானா வருஷமானா நம்மக்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஃபேமிலிகளால் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய பிக் கேம் வைங்க, தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ நியூ இயருக்கோ.